அமைச்சர்களின் கல்வி தகமை குறித்து எழுந்துள்ள சர்ச்சை. வேகமாக பரவி வரும் டிங்கா டிங்கா நோய் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. இடியுடன் கூடிய மழை மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. உள்ளூராட்சி தேர்தலை நடத்துவதில் எழுந்த சிக்கல். இலங்கை மக்களுக்காக இந்தியாவுடன் கைகோர்க்கும் அனுர அரசு. செல்பி மோகத்தால் தாய்க்கும் மகளுக்கும் ஏற்பட்ட நிலை, கதறும் உறவுகள். ரஷ்யாவின் ஐம்பத்தி இரண்டு ஆளில்லா விமானங்களை சுட்டு வீழ்த்திய உக்ரைன். வாகன இறக்குமதிக்கு அனுமதி, விதிக்கப்பட்ட கடும் கட்டுப்பாடு. அனுர அரசாங்கத்தின் அமைச்சரவை அமைச்சர்களின் கல்வி தகமைகளாவது சபையில் சமர்ப்பிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார். சபாநாயகரின் கலாநிதி பட்டம் தொடர்பான சர்ச்சை வெடித்ததை அடுத்து அந்த அரசாங்கம் கலவரம் அடைந்தது. இதனால் திட்டமிட்ட எதிர்க்கட்சிகள் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டன. இதனை அடிப்படையாக கொண்டே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் கல்வி தகமை தொடர்பிலும் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. எதிர்க்கட்சித் தலைவர் சாதாரண தரம் உள்ளிட்ட கல்வி சகல கல்வி தகமை சான்றிதழ்களையும் நாடாளுமன்றத்தில் முன்வைத்துள்ளதோடு மாத்திரமன்றி அவை ஹன்சாட்டிலும் பதியப்பட்டுள்ளன. தேசிய மக்கள் சக்தியின் கலாநிதிகளுக்கும் பேராசிரியர்களுக்கும் வைத்தியர்களுக்கும் என்ன ஆனது? பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி விசேட வைத்திய நிபுணர் என குறிப்பிட்டுள்ளமை தொடர்பில் இலங்கை வைத்திய சபையிடம் ஐக்கிய மக்கள் சக்தியின் சட்டத்தரணிகள் குழு முறைப்பாடு அளித்திருந்தது. ஓரிரு தினங்களுக்குள் அவர் வைத்தியரா அல்லது விசேட வைத்திய நிபுணரா என்பது தெரியவரும். அமைச்சர் உபாலி பன்னிலகே தொடர்பில் சமூக வலைதள செயற்பாட்டாளர் ஒருவரால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அரசு உத்தியோகத்தர்கள் ஏதேனும் ஒரு தேர்தலில் களமிறங்குவதாயின் வேட்புமனு தாக்குதலுக்கு முன்னர் அந்த பதவிகளிலிருந்து விலக வேண்டும். அமைச்சர் உபாலி பன்னிலகே தேர்தலுக்கு முன்னர் பல்கலைக்கழகம் ஒன்றில் பணியாற்றியிருக்கின்றார். ஆனால் வேட்புமனு தாக்கல் செய்யும் போது அவர் அந்த பதவியிலிருந்து விலகியிருக்கவில்லை. வேட்புமனு தாக்கலின் பின்னர் இந்த தொழிலுக்கான சம்பளத்தையும் பெற்றிருந்தார். அது மாத்திரமன்றி அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக பதவியேற்றுக் கொண்ட போதும் முந்தைய பதவியிலிருந்து விலகவில்லை. அவர் அமைச்சரான பின்னரும் பல்கலைக்கழக பேராசிரியருக்குரிய சம்பளத்தை பெற்றிருக்கின்றார். இது பாரதூரமான காரணியாகும். எதிர்க்கட்சியினரின் தகுதிகளை ஆராய்வதற்கு முன்னர் இதற்கும் அரசாங்கம் பதிலளிக்க வேண்டும். நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவின் பெயருக்கு முன்னர் கலாநிதி பட்டம் இடப்பட்டமை தொடர்பில் அவரால் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் செய்யப்பட்ட முறைப்பாட்டுக்கமைய குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் நாடாளுமன்றத்திற்குள் பிரவேசித்துள்ளனர். இது தொடர்பில் நாடாளுமன்ற அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முடியாது. காரணம், இந்த தகவல்களை வழங்கியிருப்பது சபாநாயகர் அலுவலகமாகும். எவ்வாறெனில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் சபாநாயகர் அலுவலக அதிகாரிகளிடமே விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும். இதற்கு பதிலளிக்க வேண்டியது சபை முதல்வர் பிமல் ரட்நாயக்கவே. எனவே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் குறைந்தபட்சம் அமைச்சரவை அமைச்சர்களின் கல்வி தகமைகளாவது சபையில் சமர்ப்பிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார். ஆப்பிரிக்க நாடான உகண்டாவில் உடல் நடுக்கத்தை ஏற்படுத்தும் ஒருவிதமான மர்ம நோய் வேகமாக பரவி வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
டிங்கா டிங்கா வைரஸ் என பெயரிடப்பட்டுள்ள அந்த நோய் கிருமியால் பாதிக்கப்பட்டவர்கள் தொடர்ந்து நடுங்கிக் கொண்டே இருக்கின்றனர். இது பெரும்பாலும் பெண்களையும் குழந்தைகளையும் தாக்குவதாக கூறப்படுகின்றது. அங்குள்ள ஒரு மாவட்டத்தில் இதுவரை முன்னூறுக்கும் மேற்பட்ட இந்த டிங்கா டிங்கா நோயால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதிகப்படியான உடல் நடுக்கம் மற்றும் காய்ச்சல் இந்த நோயின் முக்கிய அறிகுறிகளாக உள்ளன. சிலருக்கு எழுந்து நடப்பதே கூட சிரமமாக உள்ளது. மர்ம நோய் என்பதால் தற்போதைக்கு நோய் எதிர்ப்பு சக்தி மருந்தான ஆன்டிபயோட்டிக் கொடுக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்படுகின்றது. எனினும் நோய் கண்டவர்கள் ஒரே வாரத்தில் குணமடைந்து விடுகின்றனர். இதுவரை உயிரிழப்பு எதுவும் பதிவாகவில்லை. இந்த நிலையில் நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் இரத்த மாதிரிகள் ஆய்வுக்காக சேகரிக்கப்பட்டுள்ளன. தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ரத்தினபுரி மாவட்டத்திலும் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை குறிப்பிட்டுள்ளது. மேலும் நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிரதானமாக சீரான வானிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். உள்ளூராட்சி தேர்தல் சட்டத்தில் திருத்தம் மேற்கொள்ளப்படும் வரை உள்ளூராட்சி சபை தேர்தல் திகதியை அறிவிப்பதற்கு சட்ட ரீதியான தடை இருப்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் கருத்து தெரிவித்த தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆனந்த ரட்நாயக்க, தேர்தல் சட்டத்தில் திருத்தம் செய்யப்பட்டவுடன் தேர்தல் திகதி அறிவிக்கப்படும். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டத்தில் ஜனவரி மாதத்துக்குள் திருத்தம் மேற்கொள்ளப்படும் என பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு எழுத்து மூலம் அறிவித்துள்ளது. உள்ளூராட்சி தேர்தல் சட்டத்தை விரைவில் திருத்துமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு அண்மையில் பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சரிடம் கோரிக்கை விடுத்திருந்தது. உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வேட்பு மனுக்களை ரத்து செய்ய அரசாங்கம் அண்மையில் தீர்மானித்துள்ளது. இதனால் தேர்தல் ஆணையகம் மீண்டும் வேட்பு மனுக்களை கோர வேண்டும். உள்ளூராட்சி மன்றங்களுக்கு சுமார் எண்பதாயிரம் பேர் தோற்றவுள்ளதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. அவர்களிடமிருந்து பல செலவு அறிக்கைகள் வரவழைக்கப்படுவதால் இது நடைமுறையில் கடினமான பணியாக இருக்கும் என்று தேர்தல் ஆணையக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இலங்கை மக்களுக்கு வினைத்திறனான அரசாங்கம் சேவைகளை வழங்குவதற்கான முயற்சிகளுக்கு ஆதரவளிக்கும் வகையில் டிஜிட்டல் அடையாள அட்டை திட்டத்தை விரைவுபடுத்துவதற்கு இலங்கையும் இந்தியாவும் இணைந்து செயல்படும் என்றும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் அடுத்த மாதம் கைச்சாத்திடப்படும் என்றும் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அண்மையில் தெரிவித்திருந்தார். இந்தியாவிற்கு விஜயம் செய்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்தியாவில் வெற்றிகரமான மக்களை மையப்படுத்தி டிஜிட்டல் மயமாக்கல் திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதில் இலங்கை அரசாங்கம் ஆர்வமாக உள்ளதாகவும் டிஜிட்டல் அடையாள அட்டை திட்டத்தை விரைவாக நடைமுறைப்படுத்துவதற்கு இந்தியா ஆதரவளிக்க தயாராக இருப்பதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்ததாகவும் அமைச்சர் கூறினார். பயனாளிகளும் பணம் செலுத்தல் உட்பட ஏனைய அரசு சேவைகளை பெற்றுக் கொள்வதற்கு டிஜிட்டல் அடையாள அட்டை திட்டம் இலங்கை மக்களுக்கு உதவும் என்றும் ஹேரத் குறிப்பிட்டுள்ளார். டிஜிட்டல் அடையாள அட்டையினால் பயனாளிகள் நேரடியாக பணம் செலுத்த முடியும் எனவும் இடைத்தரகர் தேவையில்லை எனவும் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இந்தியாவில் கோடிக்கணக்கான மக்கள் பயன்பெறும் ஆதார் அட்டையைப் போலவே டிஜிட்டல் ஐடியும் இருக்கும் என்றும் மோசடி மற்றும் ஊழல் வாய்ப்புகளை குறைக்கும் என்றும் அமைச்சர் கூறினார். பொதுச் சேவையை டிஜிட்டல் மயமாக்குவதில் இந்தியா அதிக வெற்றி பெற்றுள்ளதாகவும் அது உலக நாடுகளின் பாராட்டை பெற்றுள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். தொடருந்தின் முன்னால் நின்று செல்ஃபி எடுத்த தாய் மற்றும் மகள் அந்த தொடருந்து மோதி உயிரிழந்த சம்பவம் உறவினர்களிடையே கடும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் அனுராதபுரம் பகுதியில் நேற்று இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, ரத்தினபுரி பிரதேசத்தைச் சேர்ந்த தாயும் மகளும் அனுராதபுரத்தில் இடம்பெற்ற விளையாட்டுப் போட்டியில் பங்கேற்க வந்துள்ளனர். இதன்போது அனுராதபுரம் தொடருந்து நிலையத்தின் முன்பாக செல்ஃபி எடுக்க சென்றுள்ளனர். அவ்வேளை காங்கேசன்துறையிலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற அதிவேக தொடருந்தின் முன் செல்ஃபி புகைப்படம் எடுக்க முற்பட்ட போது இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவத்தில் இருவரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக காவல்துறையினர் மேலும் தெரிவித்துள்ளனர். இருவரின் உயிரிழப்பு அவர்களது உறவுகளிடையே கடும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. அண்மை காலமாக இலங்கைக்கு வரும் சுற்றுலா பயணிகள் ஓடும் தொடருந்தில் செல்ஃபி எடுக்க முயன்று தவறி வீழ்ந்து படுகாயமடைந்த சம்பவங்கள் பல இடம்பெற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ரஷ்ய படைகளின் ஆளில்லா விமான தாக்குதலை உக்ரைன் விமானப்படை முறியடித்துள்ளது. ஷாஹித் ஆளில்லா விமானங்களில் உள்ளிட்ட ஆளில்லா விமானங்களை கொண்டு ரஷ்யா வான்வழி தாக்குதலில் ஈடுபட்டுள்ளது. இதில் நூற்று மூன்று ஆளில்லா விமானங்கள் தாக்குதலை நடத்தியுள்ளன. அவற்றில் ஐம்பத்தி இரண்டு ஆளில்லா விமானங்களை சுட்டு வீழ்த்திவிட்டோம் என உக்ரைன் தெரிவித்துள்ளது. தலைநகரான கீவின் புறநகரான புரோவில் விழுந்த ட்ரோன் குப்பைகள் ஒரு குடியிருப்பு கட்டிடத்தை தாக்கி கூரை மற்றும் மின்தூக்கியை தீயில் எரித்தது. இந்த தாக்குதல் ரஷ்யாவின் தொடர்ச்சியான வான்வழி பிரதேசத்தின் ஒரு பகுதியாகும். எனினும் இந்த தாக்குதலில் உக்ரைனில் உள்ள தனியார் சொத்துக்கள் மற்றும் பொதுமக்களின் உட்கட்டமைப்புகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. ஆனால் யாருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை என முதல் கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. வாகன இறக்குமதிக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ள அதேவேளை இறக்குமதி செய்யப்பட்டு மூன்று மாதங்களுக்கு மேல் விற்காமல் வைத்திருக்கும் வாகனங்களுக்கு அபராதம் விதிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த விதிமுறைக்கமைய பேருந்துகள், கிரேன்கள், கல்லி போபர் போன்ற சிறப்பு வாகனங்கள் மற்றும் சிறிய கார்கள் இறக்குமதி செய்ய அனுமதிக்கப்படவுள்ளது. கடந்த பதினெட்டாம் தேதி வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலின்படி முதல்கட்ட வாகன இறக்குமதி தாராளமயமாக்கல் அறிவிக்கப்பட்டுள்ளதுடன் சுங்க ஆவணங்களை சமர்ப்பித்த தொன்னூறு நாட்களுக்குள் நுகர்வோருக்காக இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களை பதிவு செய்வதற்கு வாகன இறக்குமதியாளர்கள் பொறுப்பேற்க வேண்டும் எனவும் வர்த்தமானியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு தொன்னூறு நாட்களுக்கு பதிவு செய்யப்படவில்லை எனில் வாகனங்களின் காப்பீடு மத்தியில் மூன்று சதவீதம் மாதாந்திர அபராதம் விதிக்கப்படும். மேலும் ஒருவர் தனது பெயரில் வாகனத்தை பதிவு செய்தால் அதனை மூன்று ஆண்டுகளுக்கு மாற்ற முடியாது என்பதோடு தாமதமாக கட்டணம் செலுத்தாமல் எந்த வாகனத்தையும் மோட்டார் போக்குவரத்து துறையில் பதிவு செய்ய முடியாது எனவும் வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தாமத கட்டணம் செலவு காப்பீடு மற்றும் வாகன விலையில் நாற்பத்தி ஐந்து சதவீதமாகும்.